இது வரைக்கும் நோன்பு இருக்கிறப்போ அவங்க வீட்ல சமைக்க கூட மாட்டாங்கன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உங்களுக்கு மட்டும் இவ்ளோ பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் நீங்க போயிட்டு ஒரு 2 மணி நேரத்திலே வாங்கிட்டு வந்துட்டீங்க.
என்ன நீ போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி துருவி துருவி கேள்வி கேட்டுட்டு இருக்கிற? பிரியாணி நல்லா இருந்துச்சுல, சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கிறத விட்டுட்டு ரொம்ப போட்டு குடஞ்சிட்டு இருக்கிற மீனா.
இல்ல, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. நீங்க சொல்றதெல்லாம் வெறும் கதை தான் எனக்கு தோணுது.
அடைய அறிவு களஞ்சியமே, எல்லாரும் கேள்வி கேட்காம சாப்பிட்டாங்கல்ல, நீ பிரியாணியை சாப்பிட்டோமா அல்வாவை சாப்பிட்டோமான்னு இல்லாம இத்தனை கேள்வி கேட்குறிய.
ஏன்னா நீங்க சொல்ற எதுவுமே எனக்கு நம்புற மாதிரி இல்லையே, சும்மா தானே சொல்றீங்க.
விடமாட்ட போல இருக்குதே. மற்றவங்களோட நீ தான் உஷாரா இருக்கிற. கண்ணதாசன் பாட்டு ஒன்று வரும், கேட்டிருக்கிறியா? புத்தி சிகாமணி பெத்த புள்ள, இது புன்னகை செய்யுது சின்ன புள்ள. அந்த மாதிரி புத்திசாலியா இருக்கிற மீனா.
சும்மா இந்த பாட்டு பாடியெல்லாம் மழுப்பாதீங்க, உண்மையை சொல்லுங்க.
சொல்றேன், அது ஒரு நிமிஷம்.
நீங்க சொல்லுங்க.
ஆமா, நான் சும்மா கதை தான் சொன்னேன்.